உங்களுடைய சௌபாகியம், உங்களுடைய வளர்ச்சி, உங்களுக்கு சகல நன்மைகளும் மங்களாம்பிகை என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமியின் பரிபூர்ண அனுகிரக ஆசீர்வாதத்துடன் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இன்று திதிவார நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் பண்ணி சகஸ்ரம் பண்ணியாச்சு. இப்போ அஷ்டோத்திரம் படிக்கிறது நேரடியாக உங்களுக்கு அனுப்பணுன்றதுக்காக இப்போது அஷ்டோத்திரம் படிக்க போகிறேன். விஸ்வாசுநாம சம்பத்தரே உத்தராயணே கிரீஷ்மதௌ மிதுன மாசே கிருஷ்ணபக்ஷே சதுர்த்தியாம் புண்ணியதித வாசரா வாசரஸ்து பௌமவாசக்தாயாம் அவ ரோகிணி நட்சத்திரயுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணோ ஸ்ரீவிட்டுகர்ண சுபயோக சுபகரண ஏவங்குண அதிவிசேஷ வசிட்ட வர்த்தமானாயாம் அல்மேல் மங்கா சமேத ஸ்ரீனிவாச சுவாமி சன்னி மகாலட்சுமி அஷ்டோத்தரசனாவஞ்ச சகலகாரிய அனுகூல்ய யோகிதா சித்தம் சகல தோஷ வாசத்தியத்தம். எல்லா குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லா நடத்தி பிரத்யேகமாக அவளுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சு அவளுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கப்பட்டு நன்னா இருக்கணுன்றதுக்காக பிரார்த்தனை பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்க. நீங்கள் அம்பாளை சேவிக்கிச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, அதுக்கு உண்டான பதில் கிடைக்கும். ஓம் பிகிருதேனம் ஓம் விகிருதேனம் வித்யானம் சர்வபரா சத்யானுபூத்தி சர்வபியனம் பரமாத்மியான வாசேன் பத்மாலய மத்தான் சுஷேனம் ஸ்வாகானம் ஸ்வதானம் சுதானம் தன்யாயர்மியனம் லக்ஷ்மி நித்த விட்டு அனிபாவரே மதத்தை தீப்தே தீப்தானம் வஸ்தாவஸ்தான கமலான் காந்தான் காமாட்சியம் க்ஷீரோ சமர்ம அனுக்கிரவதாம் புத்தே அனகான ஹரிவராம் அமிர்தாம் தீப்தானம் லோகசோகவிநாச லோகமாத்தை பத்மா பிரியபத்ம பத்மாட்சி பத்மசுந்தரன் பத்மோத்வம் பத்மோகி பத்மநாம பிரியார்மான் பத்மமாலாதரம் தேவியேன மத்மேன பத்மகண்டே நேரம் புண்ணியகந்தானம் சுப்பிரசன்னா பிரசாதம் பிரபா சந்திரா சந்திரா சந்திர சகோதரி சதுர்பியாம் சந்திரரூபா இந்திரா இந்துசீனாக்லா ஜன்னை புட்டேன் சிவானம் சிவகரி சத்யா விமலா வித்த புட்டேன் ஆதித்யநாதி விஷ்கரம் சாந்தானம் சுகமால்யாம் பரானோ ஸ்ரீயனம் மஸ்கலம் பில்லம் லயான் வராரோகமே சத்தியனே வசந்தானம் உதாராங்கியருணி ஹேமவான் தனதான கத்தியண சௌமியானம் சுபப்ரான் நிர்தகேத கதானந்தவன் லட்சுமி சுப்தானம் சுபானம் ஹிரண்ய பிராகாதம் வதனா ஜெயான் மங்களதேவதான் விஷ்ணு வக்ஷஸ்தலத்தியானம் விஷ்ணுபதி பிரசன்னாட்சி நாராயண சமாதா தாரித்ரம் தன் தேவியனும் சர்வபத்தி நிவாரணி நவதுர்கா மகாலட்சுமியனும் பிரம்ம விஷ்ணு சிவாத்மா திரிகாரக்கிய சம்ன புவனேஸ்வர மகாலட்சுமி அஷ்டோத்தர சகராம் ஸ்தோத்திரம் சம்பூர்ணம் சகலானுயோகிதம். யாதேஸ்வர பூதேஷு புத்தி நமஸ்தே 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 நமோ நம. யாதேஸ்வர பூதேஷு புத்தி நமஸ்தே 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 நமோ நம. யாதேஸ்வர பூதேஷு க்ஷதா ரிமன்சா நமஸ்தே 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 நமோ நம. யாரே சர்வபூதேஷு துஷ்டிரூபிண நமஸ்தே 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 நமோ நம. யாரே சர்வபூதேஷு மாத்ருரூபிண நமஸ்தே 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 நமோ நம. யாதே சர்வபூதேஷு திருப்தி ரூபிண நமஸ்தே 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 நமோ நம. யாதே சர்வபூதேஷு தயாரூபிண நமஸ்தே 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 நமோ நம. யாதே சர்வபூதி மகாலட்சுமி சம்ஸ்திதா நமஸ்தே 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 மகாலட்சுமி பரிபூர்ண கடாட்ச சகலகாரிய அனுகூல யோகிதா சித்தியர்த்தம் சகலகாரிய நிர்விக்ன சித்தியர்த்த மகாலட்சுமி பரிபூர்ண கடாட்ச சகல மங்களகாரிய ஜெயசித்தியர்த்தம் சகலதோஷ நிவாரண மகாலட்சுமி பரிபூர்ண கபால யோகிதா சித்தியர்த்தம். பிரத்யேகமாக உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி அனுப்பப்படக்கூடிய வீடியோ இது. நீங்களும் நல்லா இருக்கணும், குடும்ப க்ஷேமமாக இருக்கும். உங்களுக்காகவும் லோகக்ஷேமத்துக்காக பிரார்த்தனை பண்ணுறது. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட்டும் சொல்லுங்கள், லைக்கும் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி சுதர்சன மூர்த்தியை ஆற்று கொண்டு வந்து சங்கல்பம் பண்ணி திருமஞ்சனாகி திருவாதனாகி சுதர்சன அஷ்டகம் சகஸ்ரம் படித்து உங்கள் குடும்ப க்ஷேமத்துக்காக பாத்திரம் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் போக சொல்லி பெருமாளுடைய உத்தரவு. நூற்றி எட்டு கிரகத்துக்கு போகிறதுக்கு இன்னும் இது மட்டும் சொல்லிகிட்டே இருக்கேன். யாரும் அதை செவி சாய்ச்சி கேட்டு அதுக்கு உண்டான முயற்சி எடுக்கலை. அது மன வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் யாரையும் நான் குறை சொல்லலை. முயற்சி எடுங்கோ, உங்களுக்கு நல்ல நடக்க நல்ல செய்ய காத்துன்னு இருக்கேன். அது எம்பெருமான் உத்தரவு. ஜெய் ஸ்ரீராம்.